வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் சென்னை உயர் நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து அமைச்சர் பொன்முடி எம்எல்ஏ பதவியை இழக்கிறார். தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கடந்த திமுக ஆட்சியின் போது வருமானத்துக்கு அதிகமாக 1.75 கோடி ரூபாய் சேர்த்ததாக அவர் மீது லஞ்ச ஒழிப்பு துறையினர் 2011ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் நீதிமன்றம் கடந்த 2016ஆம் ஆண்டு அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சியை வழக்கில் இருந்து விடுதலை செய்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து 2016ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத் துறையினர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது அமைச்சர் பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்தது நிரூபணமாகியுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடி மற்றும் அவரது மனைவியை விடுதலை செய்ததையும் ரத்து செய்துள்ளது. இந்த வழக்கில் அமைச்சர் பொன்முடிக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை விவரங்களை வரும் 21ஆம் தேதி அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ள சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி, அன்றைய தினம் பொன்முடி மற்றும் மனைவி விசாலாட்சி நேரிலோ அல்லது காணொலி மூலமாகவோ ஆஜராக வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளார். உயர்நீதிமன்ற தீர்ப்பால் எம்எல்ஏ பதவியை பொன்முடி இழக்கிறார்.